Annai Thagaval Channel இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சரோஜினி தாமோதரன் நிறுவனம் சார்பில் வித்யாதன் கல்வி உதவித்தொகை, அதை எப்படி விண்ணப்பிக்கிறது, விண்ணப்பிக்க குவாலிஃபிகேஷன் என்ன, என்னென்ன டாக்குமெண்ட் வேணும், விண்ணப்பிக்க கடைசி நாள் என்ன அப்படிங்கிறத ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். அதாவது 2024ஆம் வருடம் எஸ்எஸ்எல்சி 10த்தில் 80% மார்க் வாங்கினவங்க இந்த கல்வி உதவித்தொகைக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தமிழ்நாட்டில் இந்த வித்யாதன் 2016ஆம் ஆண்டு தொடங்கப்பட்டது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்தியா முழுவதும் கேரளா, கர்நாடகா, தமிழ்நாடு, புதுச்சேரி, ஆந்திர பிரதேஷ், தெலுங்கானா, மகாராஷ்டிரா, குஜராத், கோவா, ஒடிசா, புதுடெல்லி, லடாக், பீகார், உத்தரப்பிரதேஷ், ஹிமாச்சல பிரதேஷ், பஞ்சாப் மற்றும் ஜார்க்கண்ட் மாநிலத்து மாணவர்களுக்கு இந்த கல்வி உதவித்தொகைங்கிறது வழங்கிக்கிட்டு இருக்காங்க. வித்யாதன் நிறுவனம் மற்றும் அவங்களுடைய இணை நிறுவனமும் சேர்ந்து இதை வழங்குகிறோம் அப்படின்னு போட்டிருக்காங்க. என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, ஆன்லைனில் அவங்களுடைய சைட்டில் லிங்க் ஒன்று கொடுத்துருக்காங்க. அந்த லிங்க்கில் நீங்கள் விண்ணப்பிச்சிங்க அப்படின்னா திறனாய்வு தேர்வு, அதாவது 10த்தில் இந்த வருஷத்துக்கு இந்த வருஷம் 10த்தில் 80% மார்க் வாங்கினவங்க விண்ணப்பிச்சாங்க அப்படின்னா அவங்களுக்கு திறனாய்வு தேர்வு அப்படின்னு ஒன்று வைக்கிறாங்க. அந்த திறனாய்வு தேர்வில் தேர்ந்தெடுக்கப்படுறவங்களுக்கு 11வது மற்றும் 12வது படிக்கிறப்ப ஆண்டுக்கு 10,000 ரூபா scholarship அவங்களுடைய பேங்க் அக்கௌண்ட்டில் போடுறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுவே ஃபிசிக்கலி சேலஞ்சு பர்சன் அப்படியா இருந்தாங்க அப்படின்னா அவங்க 60% மார்க் வாங்கியிருந்தாலும் இந்த வித்யாதன் கல்வி உதவித்தொகைக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது விண்ணப்பிக்க தேவையான ஆவணங்கள் என்னென்ன அப்படின்னா, 2024ஆம் ஆண்டு எஸ்எஸ்எல்சி முடித்தவங்க அவங்களுடைய 10வது மார்க் ஷீட்டு வைக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த கேண்டிடேட்டோட பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ வேணும். கேண்டிடேட்டுக்கு மெயில் ஐடி, செல் நம்பர் மற்றும் வருமான சான்று வைக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த வருமான சான்று அப்படிங்கிறது ஆண்டுக்கு 2 லட்சத்துக்கு கீழே இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த கல்வி உதவித்தொகை விண்ணப்பிக்க கடைசி நாள் 15.07.2024 அப்படின்னு சொல்லியிருக்காங்க. டிஸ்கிரிப்ஷனில் லிங்க்கு கொடுத்துருக்கேன். விண்ணப்பித்து கல்வி உதவித்தொகை பெறுக. டைம் ரொம்ப கம்மியாக இருக்கிறதுனால மற்ற மாணவர்களுக்கும் ஸ்கூல் டீச்சருங்களுக்கும் இந்த விஷயத்தை தெரியப்படுத்துங்க. நன்றி, வணக்கம்.